मन्मनोभीष्टवरदं सर्वाभीष्टफलप्रदं पुरन्दरगुरुं वन्दे दासश्रेष्ठं दयानिधिम्।
குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது வந்து நூற்றி எண்பத்தி ஐந்தாவது எபிசோட். ஸோ இந்த தடவை என்ன பண்ணுறதுனாக்கா, இந்த அமாவாசை என்று நம்ம புரந்தரதாசருடைய ஆராதனை வருகிறது. புஷ்ய பகுள அமாவாசை அன்றைக்கு வருகிறது. அதனால என்னென்னா, அவரை போற்றி ஸ்ரீ விஜயதாசர் அவர்கள் பாடிய ஒரு பாடலை இந்த தடவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அடிக அடிகளிக ஒந்திப்பே அடிகளிக ஒந்திப்பே புரந்தர குருவே அப்படின்னு ஒரு பாட்டு, விஜயதாசருடைய பாடல். அதை தான் நாம் இந்த தடவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த அவருடைய ஆராதனை சமயத்திலே அவரை பற்றிய ஒரு சிறு சிந்தனை செய்வது அப்படிங்கிறது, அவரை பற்றிய ஒரு ஸ்மரணை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா மிகவும் சிறப்பானது. அதனால் என்ன பண்ணலான்னு இருக்கோம்னா, அவரை பற்றி சிறு குறிப்பு ஒன்று சொல்லிட்டு ஃபர்தராக போகலான்னு இருக்கேன். நிறையா தடவை சொல்லிட்டேன், ஒரு தனி எபிசோடே போட்டிருக்கேன் நான். புரந்தரதாசரை ப பற்றி ஒரு தனி எபிசோடே போட்டிருக்கேன் நான். வெறும் பேச்சு மட்டுமே, அதாவது ஒரு பிரவச்சனம் மாதிரி பண்ணி கூட போட்டிருக்கேன். அது அவ்வளவு எனக்கு ஈடுபாடு உண்டு புரந்தரதாசர் மேலே. அதாவது ஒரு சாதாரண மனிதரே கிடையாது அவர். ஒரு ஆள் வந்து பாட்டு பாடலாம், எழுதலாம் என்ன, ஆனால் அவரே பாடவும் செய்வார், அவரே டியூனும் போடுவார். ஸோ அத்தகைய ஒரு திறமை வாய்ந்தவர் இவர். அவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு வரை எண்பது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். இவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வாயை திறந்தால் பாட்டு தாங்கிற அளவுக்கு நாலு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் பாடல்களை அவர் பாடியிருக்கிறார். நாலு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் கீர்த்தனைகள் பாடியிருக்கிறார். அவ்வளவு கிரந்தங்கள் இருக்கு அவர். அதாவது வேதவேசர் தான் நிறைய லட்சக்கணக்கான கிரந்தங்களை ஏற்றியவர்னு ஒரு ஏற்றியவர்னு சொல்லிட்டு ஒரு பெருமை உண்டு அவருக்கு. அவருக்கு இருப்பு நம்ம சொல்லணும்னு பார்த்தா நம்ம புரந்தரதாசன் சொல்லணும். லட்சக்கணக்கில் பண்ணினவருனாக்கா நம்ம புரந்தரதாஸ் தான் சொல்லணும். அதாவது இது யாரோ சொல்லி எங்கேயோ கேட்டு சொல்கிறது இல்லை, அவரே அவருடைய பாடல்களிலே அதை வர்ணிக்கிறார். வாசுதேவ நாமாவளிய கிளிப்தவனு வியாசதா வியாசராயர தயதிந்தா பன்னிப்பெனு அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறார். அது மனப்பாடம் பண்ண முடியல என்னால், நான் அதை படிக்கிறேன் பாருங்கள். கேதார ராமேஸ்வரா முதலிய க்ஷேத்திரங்கள மகிமை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பாடல்கள். அதாவது க்ஷேத்திரங்களுக்கு சென்று அங்கு பாடிய க்ஷேத்திரங்களின் மகிமையை பற்றி அவர் பாடிய பாடல்கள் ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம். நாம கூட பார்த்தோம்னா எந்த ஊருக்கு சென்றார், எந்த க்ஷேத்திரத்துக்கு சென்றார் என்ற பாட பாடல்கள்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சது ஒரு இருபதோ முப்பதோ தான். அவர் நிறைய க்ஷேத்திரங்களுக்கு போயிருக்கார். எங்கெங்கெல்லாம் இங்கே இங்கே சென்னை பக்கத்தில் தான் வந்திருக்கார் அவர். ஸோ அந்த அளவுக்கு க்ஷேத்திரங்களுக்கு, அதாவது இந்தியாவை மூன்று முறை வலம் வந்தவர்.
இந்தியாவை அவருடைய வய ஆயுட்காலத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நாற்பதாவது வயதிலே தாசராகிறார். அதற்கு பிறகு நாற்பது ஆண்டுகள் தாசராக இருக்கிறார். அந்த நாற்பது ஆண்டுகளிலே நாலு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் பாடல்களை அவர் பாடுகிறார். இந்தியாவை மூன்று முறை வலம் வருகிறார். எல்லா க்ஷேத்திரங்களுக்கும் சென்றிருக்கிறார். எல்லா க்ஷேத்திரங்களுக்கும் சென்று அதனுடைய மகிமையை பாடியிருக்கிறார். அது மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் பாடல்கள். அதுக்கப்புறம் மத்வாச்சாரியரும் மற்ற மற்ற குருகுல மகிமைகளும், இது மட்டுமே ஐந்தாயிரம் பாடல்கள் பாடியிருக்கிறார். மத்வாச்சாரியரை பற்றி, பத்மநாப தீர்த்தரை பற்றி, அப்புறம் வந்து டீக்காச்சாரியரை பற்றி, இது மாதிரி ப குருகளை பற்றி, அவருடைய குருமார்களை பற்றிய பாடல்கள் ஐந்தாயிரம் பாடியிருக்கிறார். அதுக்கப்புறம் பிரம்மலோகா, கைலாசா, புராண கதைகள், இதை பற்றிய பாடல்கள்லாம் எடுத்து எடுத்துக்கின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். இதில் தான் நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, அவர் ராமாயணத்தை அப்படியே வால்மீகி ராமாயணத்தை கன்னடத்திலே மொழிபெயர்த்திருக்கிறார். பாடல்களாக வந்திருக்கிறது அது. அதில் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது ரெண்டு மூணு பாடல்கள் தான். அல்லி நோடலு ராமா, இல்லி நோடலு ராமாலாம் அந்த யுத்த காண்டத்தில் வரக்கூடிய ஒரு பாடல். அதாவது அவர் வந்து மறைந்த பிறகு ஹம்பி நகரமே அழிகிறது. அந்த இதே விஜயநகர சாம்ராஜ்யமே அழியப்படுகிறது. இந்த பிஜாப்பூர் சுல்தானுடைய படையெடுப்பினால் எல்லாம் அழிஞ்சு போயிடுது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த பாடல்கள்லாம் எடுத்து ரோட்டில் போட்டு எரிச்சிடுறாங்க அந்த அந்நிய படைப்பில் வந்தவர்கள். அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா கிடைச்சவங்க கிடைச்ச பாடல்களை எடுத்துக்கொண்டு மகாராஷ்டிரா சைடு ஓடிடுறாங்க. எல்லாம் கொஞ்சம் பேர் அந்த பக்கம் ஓடுறாங்க, கொஞ்சம் இந்த பக்கம் ஓடுறாங்க. பாடல்களை எடுத்துக்கொண்டு போய் விடுறார்கள். அங்கே போய் மகாராஷ்டிராவில் எல்லாம் செட்டில் ஆகிறாங்க. அங்கே போய் இந்த பாடல்களை அவர்களுக்கு வந்து அங்கே போனே கன்னடம் தெரிஞ்சவங்க ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த கன்னடத்தை சொல்ல சொல்ல மராட்டியிலே எழுதி வைக்கிறார்கள் பாதுகாப்பவர்கள். கிடைத்த பாடல்களை ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு பாடல் தான் கிடச்சிருக்கு. அதை அவர்கள் மராட்டியிலே எழுதி வைத்துக் கொள்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த க மைசூர் மகாராஜா டைமில் ஆயிரத்தி எட்நூறுகளிலே மைசூர் மகாராஜாவாக இருந்தார் இல்லையா, நலவாடி மகாராஜாவாக இருந்தார் இல்லையா, அவருடைய டைமில் அங்கேருந்து இது இவருடைய பாடல்களினுடைய இது வாய் வழியாக எல்லாரும் பாடிக்கொண்டு வருகிறார்கள். அதை கேட்டு அவர் என்ன பண்ணார், இந்த பாடல்கள் எல்லாம் தொகுக்க வைக்கணும்னு சொல்லி மகாராஷ்டிராவுக்கு ஆள் அனுப்பி அங்கேருந்து அந்த பாடல்களை மராட்டிலேருந்து திரும்பி கொண்டு வந்து அதை மண் மறுபடியும் கன்னடத்திலே மொழிபெயர்த்து தொகுப்புகளாக புத்தகங்களாக வெளியிடுகிறார். ஸோ இவ்வளவு இடத்துல அது அடிபடுது. அதனால் என்ன ஆகுதுன்னா சிதைகிறது. வார்த்தைகள் சிதைவு இருக்குது, வரிகள் சிதைவு இருக்குது. மொழிபெயர்க்கக்கூடியவர்களுக்கு மொழி தெரியாதனால வேறு வார்த்தைகளை போட்டிருக்கலாம். அது மாதிரி அதனால தான் புரந்தரதாசர் பாடல்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பாடுறாங்க. அது மாதிரி பாடகர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா அவருடைய தாளத்துக்கு உட்கார வேண்டும் என்பதற்காக அந்த பாடல் வரிகளை சிறிது மாற்றி விடுகிறார்கள். இது மாதிரி நிறைய இது நடந்து விடுகிறது, பிழைகள் நடந்து விடுகிறது ஒரு பாடலிலே. அதனால் நாம் கூட இந்த தேடினா எல்லாரும் தேடினோம்னா நம்மளுக்கு கூட ஒரு ராமாயணம் கிடைச்சிருக்கும், அருமையான ராமாயணம் கிடைத்திருக்கும். அதற்கு பிறகு தேவதா தியானா, சாலிகிராம மகிமை, இதுக்கு அறுபதாயிரம் பாடல்கள் பாடியிருக்கிறார். அப்புறம் வந்து அஸ்வினிக பத்ததி, ஏகாதசி நிர்ணயம் போன்றவற்றில் பதினாறாயிரம் பாடல்கள் பாடியிருக்கிறார். அதுக்கப்புறம் சுலாதிகள் மட்டுமே அறுபத்தி நாலாயிரம் சு சுலாதிகள் எழுதியிருக்கிறார். அறுபத்தி நாலாயிரம் சுலாதிகள் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி தேவர்நாமாக்கள் இருபத்தஞ்சாயிரம் தேவர்நாமாக்கள், மொத்தமாக நாலாயிரத்தி நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பாடல்கள் அவர் பாடியிருக்கிறார். ஸோ அந்த காலத்திலேயே வாயை திறந்தா பாட்டாக தான் இருந்திருக்கும். ஸோ அத்தகைய ஒரு இதாக தேர்ந்திருக்கிறார். அதே மாதிரி சங்கீத கர்நாடக சங்கீத பிதாமகா என்று அறியப்படுகிறார். இவர் என்ன பண்ணுறாரு, கர்நாடிக் மியூசிக்கில் பேசிக்ஸ் எல்லாம் இவர் தான் வந்து சார்ட் அவுட் பண்ணுவாங்க இல்லையா, சார்ட் அவுட் பண்ணுறாரு. எக்ஸசைசஸ்லாம் புதுசு புதுசாக பாடம் கற்றுக் கொடுக்கறவங்களுக்கு எந்த வகையான எளிமையான பயிற்சிகளை தர வேண்டும் அப்படிங்கிற இவர் தான் வடிவமைக்கிறார். இந்த சரளி வரிசை, ஜண்ட வரிசை, அப்புறம் வந்து அலங்காரா, இதெல்லாம் இவர் தான் கொண்டு வரார். இந்த ஃபவுண்டேஷனெல்லாம் இவர் தான் கொண்டு வரார். கொண்டு வந்து எப்படி இப்போ கர்நாடிக் மியூசிக் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு இவர் தான். அதனால தான் இவர் வந்து கர்நாடக சங்கீதத்தின் பிதாமகா என்று அழைக்கப்படுகிறார். இன்றைக்கி பெரிதாக யாரும் கொண்டாடுவதில்லை, ஆனால் இவர் தான் ச கர்நாடக சங்கீதம். இவர் இல்லைன்னா கர்நாடக சங்கீதமே இல்லை. இன்னைக்கு அவ்வளோ ஒரு சேவை புரிந்திருக்கிறார், பாடல்கள் கொடுத்திருக்கிறார், நிறைய பாடல்கள் கொடுத்திருக்கிறார் இவர். ஸோ அத்தகைய பெருமை வாய்ந்தவர் நம்முடைய புரந்தரதாசர். அவருடைய தியாகத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். நவகோட்டி நாராயணனாக இருந்தவர். ஆயிரத்தி நானூறுகளிலே ஒன்பது கோடி ரூபாய் வைத்திருந்த ஒன்பது கோடி ஆயிரத்தி நானூறுகளிலே, அதுவும் வராகன்கள், வராகனை கன்வெர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் ரூபாயோட ஜாஸ்தி ஆகும். அது ரூபாயோட வேல்யூவோட டாலர் மாதிரி, அது ரூபாய் வேல்யூவோட ஜாஸ்தி ஆகும் வராகன்னு சொல்லும்போது. அவர் ஒன்பது கோடி வராகன் வைத்திருந்தவர்னாக்கா இன்றைக்கி எடுத்துக்கிங்கன்னா அவர் தான் வேர்ல்டு பணக்காரராக இருந்திருக்கணும். அத்தகையவற்றை தியாகம் செய்து வந்தவர். ஸோ அவருடைய இந்த ஒரு ஆராதனையின் பொழுதே அவருடைய ஒரு மகிமையை நாம் பாட வேண்டும் என்பதற்காக தான் இந்த பாடலை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை வந்து திரு குருராஜராவ், ஸ்ரீமுஷ்ணம் குருராஜராவ்னு ஒருத்தர் பாடியிருக்கார். ஸ்ரீமுஷ்ணம் குருராஜராவ்னு சொல்லிட்டு இவர் ஸ்ரீமுஷ்ணத்தை சேர்ந்தவர். இப்போ அவர் இல்லை, அவர் இறந்துட்டார். ஆனால் தாசர் பாடல்கள் மீது மிகுந்த பக்தி உடையவர், மிகுந்த பாடல்களை பாடிக்கொண்டிருந்தவர். அவர் கடைசி நாள் வரைக்கும் தாசர் பாடல்களை பாடிக்கொண்டிருந்தவர். இவர் வந்து இவருடைய தந்தையார் கூட ஸ்ரீமுஷ்ணத்தை சேர்ந்தவர் தான். அவர் வந்து இவருக்கு பாடல்களை கற்றுக் கொடுத்தார். அவரிடமிருந்து இவர் பாடல்களை கற்றுக்கொண்டு இவரிடமிருந்து நிறைய சிஷ்யர்கள் பாடலை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இவர் நிறைய பஜனா மண்டலில் பாடிட்டு இருந்திருக்காரு, ஆன்லைன் பஜனா மண்டலெல்லாம் பாடிட்டு இருந்திருக்காரு. இவரிடமிருந்து நிறைய பேர் தாசர் பாடல்களை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இவர் வந்து தேனா பேங்க்ல வந்து ஒரு மேலாளராக பணி கொண்டிருந்தவர், பணிபுரிந்து கொண்டிருந்தவர். இவருடைய எண்பதாவது வயது சாந்தி செய்யும் பொழுது இவருடைய மகள், அவர் தான் அர்ச்சனா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட பாடுறாங்க. அவங்க நம்மளது நிறைய தடவை மஸ்கட்லேருந்து அர்ச்சனான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவருடைய தந்தையார் தான் இவர். ஸோ அவர் நிறைய பாடல்கள் பாடியிருக்காருங்கிறாங்க. அவர் வந்து அந்த அர்ச்சனாங்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய எண்பதாவது வயது சாந்தி இருக்கிறது இல்லையா, அப்போ வந்து அவர் பாடிய பாடலை ரெக்கார்ட் செய்கிறார். அந்த ரெக்கார்டை நம்மளுக்கு இந்த தடவை கொடுத்துருக்கார். ஸோ இந்த தடவை நம்ம மிகவும் பாக்கியம் செய்திருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய புரந்தர தாசருடைய ஒரு பக்தர் பாடிய பாடலை அவர் காலத்திற்கு பிறகு நாம் அதை உங்களுக்கு எடுத்துக்கொண்டு வருகிறோம்.
ஸோ அவர் பாடிய பாடல் இது. அவருக்கு என்னுடைய, அவர் இப்போ இல்லை, அவருடைய என்னுடைய சாஷ்டாங்க நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு அவருடைய மகளுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பாடலை கொடுத்ததற்காக. இப்போ நம்ம ஸ்ரீமுஷ்ணம் திரு குருராஜன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திரு ஸ்ரீமுஷ்ணம் குருராஜன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಪುರಂದರ ಗುರುವೇ ನಿಂ ಅಡಿಗಡಿಗೆ ವಂದಿಪೇನ. ಪುರಂದರ ಗುರುವೇ ನಿಂ ಅಡಿಗಡಿಗೆ ವಂದಿಪೇನ. ಕಡು ಜ್ಞಾನ ಭಕ್ತಿ ವೈರಾಗ್ಯದ ನಿಧಿಯೇ ಪುರಂದರ ಗುರುವೇ ನಿಂ ಅಡಿಗಡಿಗೆ ವಂದಿಪೇನ. ಗುರುಮಾಧ್ವ ಮತ ತೀರಂ ಪುದಿಯ ಚಂದ್ರಮನಾದ ಗುರುವ್ಯಾಸರಾಯರಂದುಪದೇಶ ವನಕೊಂಡು ಎರಡೆರಡು ಲಕ್ಷದ ಎಪ್ಪತ್ತೈದು ಸಾವಿರ ವರನಾಮಾವಳಿ ಮಾಡಿ ಹರಿಗೆ ಅರ್ಪಿಸಿದ ಪುರಂದರ ಗುರುವೇ ನಿಂ ಅಡಿಗಡಿಗೆ ವಂದಿಪೇನ. ಗಂಗಾದಿ ಸಕಲತೆ ತಂಗಳ ಸರಿಸಿ ರಂಗವದನ ವೇದವ್ಯಾಸ ವಿಠಲನ್ನ ಹಿಂಗಾದೆ ಮನದೊಳು ನನದು ಮೋರವೋ ನಿಮ್ಮ ಮಂಗಳ ಮಹಿಮೆಯ ತುದಿಸಿ ತುತಿಸಿನ ಪುರಂದರ ಗುರುವೇ ನಿಂ ಅಡಿಗಡಿಗೆ ವಂದಿಪೇನ. ನಿಮ್ಮ ದೇಶಯ ಗುಣ ವಂದಿಸಿದರಬಲ್ಲ ನಿಮ್ಮ ಸೇವಕರ ಸೇವೆಯ ಇಟ್ಟನ ಕಾಯೋ ಪನಂಗಸಯ ನನ್ನ ಪುರಂದರ ವಿಠಲನೆ ಸಂಪನ್ನ ವಿಜಯ ವಿಠಲನೆಂಬೋ ದಾದ ಪುರಂದರ ಗುರುವೇ ನಿಂ ಅಡಿಗಡಿಗೆ ವಂದಿಪೇನ. ಕಡು ಜ್ಞಾನ ಭಕ್ತಿ ವೈರಾಗ್ಯದ ನಿಧಿಯೇ புரந்தர ಗುರುವೇ ನಿಂ ಅಡಿಗಡಿಗೆ ವಂದಿಪೇನಾ.
நம்முடைய ஸ்ரீமுஷ்ணம் திரு குருராஜன் சார் அவர்கள் வந்து இந்த பாட்டை ரொம்ப அருமையாக பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய அஷ்டாங்கமான நமஸ்காரம். அவருடைய மகளுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த பாட்டோட பல்லவிக்கு போவோம். அவர் பாடும்போது என்ன பாடியிருக்காருன்னா, புரந்தர குருவே நிம் அடிகளிகொந்திப்பேன்னு பாடியிருக்காரு. ஆனால் பாட்டு அதனால தான் அதே மாதிரி நான் லிரிக்ஸும் எழுதியிருக்கேன். பட் பாட்டு நிறைய இடத்துல எப்படி இருக்குனாக்கா அடிகளிகொந்திப்பே புரந்தர குருவேன்னு தான் வருது பாட்டு அது. பட் இவர் பாடியிருக்காருனால நான் அதே மாதிரியே லிரிக்ஸ் எடுத்திருக்கேன். புரந்தர குருவே அடிகளிகொந்திப்பே, உன்னுடைய திருவடிகளை நான் வந்திப்பேன், உன்னுடைய திருவடிகளை நான் வணங்குவேன். எப்படிப்பட்ட புரந்தரதாசர்? கடுஞான வைராகிய கடுஞான பக்தி வைராகிய நிதியே அப்படின்றாரு. ஞான பக்தி வைராகியமே பெரிய விஷயம். அதுலேயும் கடுஞான பக்தி. கடுஞான பக்தினா கடுமையான மிகவும் பிரசித்தி பெற்ற விசேஷமான ஞானத்தையும் பக்தியும் வைராகியமும் கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் வைராகிய நிதியே என்றார். அதுலேயும் வேற கடு ஞான பக்தி, அது இல்லாமல் வைராகியத்தின் நிதியே அப்படின்றார். அதாவது புரந்தரதாசர் நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, பெரிய பணக்காரராக இருந்து ஒன்பது கோடி வரான்களுக்கு அதிபதியாக இருந்து அதை விடுத்து தாசராகிறாரு. அப்படிப்பட்டவர். அதனால் அவர் வைராகிய, அவரோட வைராகியத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. ஞானமா மிகுந்த ஞானம் மிகுந்தவராக இருந்தார் அவர். வியாபார ஞானம் இருந்தது, வியாபார நுணுக்கங்கள் இருந்து கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் வந்து தங்கத்தை பற்றி வைரத்தை பற்றி ஞானம் ஞானம் இருந்தது அவருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு மருத்துவ ஞானமும் இருந்ததுன்னு சொல்லிட்டு நிறையா இதில் ஆராய்ச்சியில் நான் படிச்சிருக்கேன். அதை அவருக்கு மருத்துவ ஞானமும் இருந்திருக்கு, அதை பற்றி கூட குறிப்புகள் எழுதியிருக்கார் அப்படின்றாங்க. நம்மளுக்கு அதை பற்றி ஒன்றும் கிடைக்கல, பட் ஒரு ஆராய்ச்சி குறிப்பில் நான் படித்தேன் அதை. அதே மாதிரி பக்தின்னா கேட்கவே வேணாம். அவர் தாசராவதற்கு முன்பாகவே மிகவும் பக்தி மிகுந்தவராக இருந்தார். அதற்கு பிறகு பக்திக்கு அவரே உதாரணமாக மாறிவிட்டார். அந்த மாதிரி இருந்தார். வைராகிய நிதியே அப்படின்றாரு. ஸோ அவர் அந்த பணத்தை எல்லாம் விட்டுட்டு தாசரானது மட்டுமில்லை, தாசரானது பிறகும் எப்பவுமே அவர் வந்து இப்படி ஒரு நிலை நமக்கு வந்து விட்டதே என்று அவர் வருத்தப்பட்டதே கிடையாது, திரும்பி பார்த்ததே கிடையாது. அவருடைய பாடலே பார்த்துருக்கோம் இல்லையா, இக்கலாரே கை எஞ்சலு, அதுதான் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு காலத்தில் ஒன்பது கோடி ச வராகங்களுக்கு அதிபதியாக இருந்து பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்த ஆள் வீடு வீடாக போய் இது கேட்குறாரு, உஞ்சவர்த்தி கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு காரணத்தை சொல்லி அவருக்கு உஞ்சவர்த்தி தராமல் நிராகரிக்கிறார்கள். இக்கலாரே கை எஞ்சலு பாடல் நம்ம போட்டிருக்கோம் பாருங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதை பற்றி அவர் கவலையே படலை. ஒரு முறை அவர் நண்பர் ஒருத்தருக்கார். அவருக்கு என்னன்னாக்கா அவரும் இது மாதிரியே ஒரு வைர வியாபாரியாக இருப்பவர். அவருக்கு எப்படியா நான் நண்பர் திரும்பியும் மனம் திருந்தி, மனம் மாதிரி திருந்தி சொல்லக்கூடாது, மனம் மாறி வைர வியாபாரி ஆயிட மாட்டாரான்னு ஒரு நப்பாசர் என்ன பண்ணுறாருன்னா, தினம் அவருக்கு அரிசி போடும்போது ரெண்டு ரெண்டு வைரக்கற்களை போடுவார், ரெண்டோ மூணோ வைரக்கல் போடுவார். இதை பார்த்துனே அவருக்கு மனம் மாறிடும் அப்படின்னு நினச்சிப்பாராம். ஆனால் புரந்தரதாசர் வா இதை வாங்கிட்டு வரும்போது ஒரு குளத்து பக்கத்தில் உட்காந்துருப்பார். உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, அரிசி இருக்கிற கரு கல்லெல்லாம் பொறுக்கி போடுவார். அப்படி போடும்போது இந்த வைரக்கல்லையும் தூக்கி தூக்கி குளத்தில் போட்டுட்டு இருக்கார். இவருடைய நண்பர் என்ன பண்ணிருக்காரு, அந்த வைரக்கல்லை போட்டுட்டு இவர் என்னதான் பண்ணுறாருன்னு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து பார்த்துருக்காரு. பார்க்கும்போது இவர் அந்த வைரக்கற்களை குளத்தில் போட்டு கொண்டிருக்கிறார். ஓடி வந்து கேட்குறாரு, என்ன தாசரே இது, இதெல்லாம் வைரக்கல்? அப்படியே அதெல்லாம் வைரக்கல்லா தெரியலையாப்பா, நான் கல்லுன்னு நினச்சிட்டேன், எது எதெல்லாம் அது ஒலையில வச்சா வேகாதோ அதெல்லாம் தூக்கி போட்டுருவேன் நான் அப்படின்றாரு. ஸோ அந்த அளவுக்கு வைராகியமுடையவராக இவர் இருந்தார். வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்களை சந்தித்தார். எப்படி சந்தித்த பொழுதும் அவர் இறைவனுடைய பக்தியை விடவில்லை, அந்த தாசருடைய வாழ்க்கையை விடவில்லை. அதுதான், அதனால தான் இவர் வைராகிய நிதியே அப்படின்றார். இப்போ பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். இப்போ அவர் பாடும்போது குருமத்வ மதன் பாடுறாரு, வரமத்வன் அது அந்த இது உக்காரணும் அவ்வளோதான். ஸோ வரமத்வ மத ஸ்ரீராம்புதிகே சந்திரமநாதே. இந்த மத்வ மதம் இருக்கிறது இல்லையா, தத்துவ மதம் என்று மத்வாச்சாரியரால் தொடங்கப்பட்ட அந்த மத்வ மதம் இருக்கிறது இல்லையா, அதுதான் இவர் ஃபாலோ பண்றார். அந்த மத்வ மதத்து என்னும் ஒரு கடலுக்கு நீ சந்திரனாக விளங்கினாய் அப்படின்றார். ஸோ அது ஈர்க்கும், சந்திரன் வந்து கடலை ஈர்க்கும், அது மாதிரி அதனுடைய ஒரு ஈர்ப்புடன் இருந்தாய் நீ அப்படின்னு சொல்ல வர்றாரு. சந்திர ஒரு சந்திரனாக விளங்கினாய் நீ. குரு வியாசராயரிந்த உபதேச கொண்டே. இவருடைய குரு யாருன்னாக்கா அந்த வியாசராஜர் தான். இந்த பிரகலாதனுடைய அவராத அவதாரமாக கருதப்படுகின்ற இந்த வியாசராஜர் தான் வந்து இவருடைய குருவாக திகழ்கிறார். ஸோ அவரிடமிருந்து நீ வந்து, அவர் தான் அவருக்கு வந்து இந்த இது கொடுக்குறாரு, புரந்தர விட்டலாங்கிற அங்கீகத்தை கொடுக்குறாரு. ஸோ அவரிடமிருந்து நீ உபதேசத்தை பெற்றுக்கொண்டாய். ಎರಡೆರಡು ಲಕ್ಷದ ಎಪ್ಪತ್ತೈದು ಸಾವಿರ ನಾಮಾವಳಿ ಮಾಡಿ ಹರಿಗೆ ಅರ್ಪಿಸಿದೆ. ಎರಡೆರಡುன்னா நாலு, நாலு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் நாமாவளிகளை செய்து நீ அந்த ஹரிக்கு அர்ப்பணம் செய்தாய். ஒரு நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பாடல், அதை நாம் அங்கெங்கெல்லாம் பார்த்து சொல்ல, அவருடைய இதுலேயே சொல்லியிருக்கேன், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அந்த இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பேசும்போது சொல்லியிருக்கேன். ஸோ அவ்வளோ பாடல் எழுதியிருக்காரு. அவருடைய கடைசி பையனான மத்வபதி தாசரை கூப்பிட்டு சொல்கிறார், அப்பா நான் அஞ்சு லட்சம் பாடல் எழுதணும்னு நினச்சேன், எனக்கு வாழ்க்கையில் முடியல, நீ அந்த ஆசையை பூர்த்தி செய்வாகன்றாரு. அப்பா அவர் சொல்றார், அப்பா இந்த பிரிவில் என்னால் முடியலனாலும் அடுத்த பிரிவில் நான் மீதி இருபத்தஞ்சாயிரத்தை பாடி உன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்வேன்னு சொல்றாரு. அவனால தான் அடுத்த பிரிவில் விஜயதாசராக பிறக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி நாலு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் நாமாவளிகளை செய்து அந்த ஹரிக்கு அர்ப்பணம் செய்தவர் இவர். அதுதான் இங்கே குறிப்பிடுகிறார் நம்முடைய விஜயதாசர். அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். கங்காதி சகல தீர்த்தங்களை சரிசி, எல்லா தீர்த்தங்களுக்கும் யாத்திரை செய்து, அதான் சொல்றாரு ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் பாடல்கள் தீர்த்த யாத்திரை செய்தது, ஸ்தல மகிமை அதெல்லாம் வச்சு இப்போ எழுதியிருக்காரு. ஸோ எல்லா தீர்த்த ஸ்தலங்களுக்கும் அவர் பிரயாணம் செய்தது. சரிசினாக்கா பன் பிரயாணம் செய்து யாத்திரை செய்து துரங்க வதன வியாத வியாசர, துரங்க வதனானாக்கா அந்த குதிரையின் முகத்தை உடைய அப்படின்னாக்கா ஹயவதன வியாதவேசர். அந்த வியாதவேசர் யாரு? அந்த ஹயவதனான அந்த ஹரியான ஒரு அவதாரம் தான். ஸோ அவரை நீ எப்பொழுதும் ஹிங்கதே மனதில் நெனது நெனது மெருவ, தன்னுடைய மனதிலே எப்பொழுதும் நினைத்து கொண்டே ஸ்மரித்து கொண்டே திருந்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய மங்கள மகிமையை மங்கள மகிமையை துதிசி துதிசி உன்னுடைய மகள மங்கள மகிமையை நான் துதித்து துதித்து நான் அடிக்கடிக வந்திப்பே அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். இந்த கடைசி சரணத்தில் அவர் விஜய விட்டலா அப்படிங்கிற அவருடைய அங்கிரித்தை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். நின் அதிசய குண வர்ணிச அளவல்லா அப்படின்றார். உன்னுடைய இந்த அதிசய குணம் இருக்கிறது இல்லையா, அந்த வைராகியம் வைத்த குணம் இருக்கிறது இல்லையா, எதற்குமே கவலைப்படாமல் எப்பொழுதுமே அந்த இறை சிந்தனையிலே இருக்கின்ற இந்த உன்னுடைய அதிசய குணம் இருக்கிறது இல்லையா, இதை வந்து என்னால் அளவிட்டு சொல்லவே முடியவில்லை. அப்போ அளவிட முடியவில்லை, அதனுடைய அதிசயத்தை என்னால் அளவிட முடியவில்லை. இன்ன சேவகர சேவகனெந்து, உன்னுடைய சேவகரின் சேவகனாக என்னை ஏற்றுக்கொண்டு பன்னங்க சயன முகுந்த கருணா பிரசன்ன, அந்த பன்னங்க சயனன் இருக்கிறான் இல்லையா, அந்த பாம்பு மேலே படுத்திருக்கிறான், ஆதிசேஷன் படுக்கையிலே படுத்திருக்கிறான், அந்த முகுந்தன் இருக்கிறான் இல்லையா, அந்த கருணா பிரசன்னன் இருக்கிறான் இல்லையா, என்னுடைய இஷ்ட தெய்வமான விஜயவிட்டலன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய பிரியத்தை நீ அளவுக்கு அதிகமாக சம்பாதித்து வைத்திருக்கிறார். சம்பன்ன பிரிய சம்பன்ன, அவனுடைய பிரியம் இருக்கிறது இல்லையா, அதை அளவுக்கு அதிகமாக சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறாயப்பா அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். ஸோ நாம் இந்த புரந்தரதாசருடைய ஆராதனை அன்னைக்கு விஜயதாசர் எழுதிய இந்த பாடலை பாடி புரந்தரதாசரின் அருளை பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.